முதல்ல ஒரு கூட்டம் குரு என்ன பண்ணுறாங்க, கை விரிச்சிடுறாங்க. இவன் ஆகாவளி போ அப்படின்னு மாட்டிக்கிறாங்க. புரிஞ்சதை நான் சொல்கிறது? நம்ம அப்படி இல்லை. குரு வார்த்தைக்கு எந்த மறு வார்த்தையும் இன்ன வரைக்கும் கிடையாது. இனி எவ்வளோ காலம் நான் அந்த பூமியில் பயணம் பண்ணாலும் அப்பவும் இருக்காது. புரிஞ்சுதா? அதே நேரத்தில் எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம வந்து தயார்படுத்த முடியும், உருவாக்க முடியும். ஆனால் அதை நீண்ட காலம் அதை வச்சு பயணம் பண்ண முடியாது. பயணம் அது நமக்கு ஆபத்தில் வந்து சேர்ந்துடும்.
சாப்பிட்டேன்.
புரிஞ்சுதா? நம்ம அதுதான் சொல்கிறோம். அது காரணம் என்னென்னா, எல்லா விஷயங்களும் சகலமும் குருக்கு நிகராக நமக்கு பாடம் அவங்க நடத்துகிறாங்கனாலே அந்த தருணமும் அந்த தகுதியும் அந்த போக்கும் இவன் காப்பாற்றுவான்னு அவங்களுக்குள்ள உதயமானால் மாத்திரம்தான் அவங்களுக்கு நிகரான பாடத்தெல்லாம் கற்றுக் கொடுப்பாங்க. இல்லைன்னா எந்த குருவும் கற்றுக் கொடுக்க மாட்டாங்க. வந்ததுக்காக கொஞ்சம் கற்றுக் கொடுத்து போ, போய் பொழைச்சிட்டு போ அப்படின்னு விட்டுருவாங்க. ஏன்னா அவன் தருதலை அடுத்து அவன் அதை தான் செய்ய போகிறான். அவனுக்கு இதுக்கு மேலே இவனுக்கு எதுக்கு அப்படின்ட்டு விட்டுருவாங்க.
அப்படித்தானே சாமி உங்க கூட பயிற்சி காலத்துல இருந்தவங்கெல்லாம் இடவெளியிலே போயிட்டாங்க.
எல்லாம் போய்
ஆனா அதை வச்சு ஏதோ அவங்க வாழ்வாதாரத்தை கொஞ்சம் அவங்க இருக்கிற வரையும்
ஏதோ குடும்பத்தை காப்பாற்றிக்கிறதுக்காக பொழைச்சிட்டு போங்கடா அப்படின்ட்டுருவாங்க.
பொழைச்சிட்டு போங்க அப்படின்னு.
அதை தாண்டி அவங்க ஒன்றும் செய்ய முடியாது. அவங்களும் அதை வச்சுக்கிட்டு பெரிய அளவில் ஒரு சீன் போட்டு ஃபோக்கஸ் போட்டாங்கன்னா கொஞ்சம் காலத்தில் காணாமல் போயிடுவாங்க, தூக்கி கொண்டு போய் புதைச்சிருவாங்க. புரிஞ்சதா? இது அது அதில் நம்ம மாறுபட்டு இருக்கிறோம். அப்படி நம்ம அதை சொல்கிறோம் இல்லையா? இப்போ பல குழந்தைங்களை தேர்ந்தெடுத்து பல ஆன்மாக்களை நம்ம தேர்ந்தெடுத்து நிற்க வச்சிருந்தோம்னா கூட நினச்சா தட்டி விட்டுட்டு போய்கிட்டே இருக்கலாம். அது பாட்டுக்கு தெரிச்சு ஓடும். குடும்பமாவது குட்டியாவது அப்பனாவது ஆத்தாளாவது பொண்டாட்டியாவது புருஷனாவது எப்படி ஓட விட்டு நம்ம பாட்டுக்கு போய்கிட்டே இருக்கலாம்.
கோடி ரூபாய் மதிப்புள்ள லஞ்சமாக வாங்கியதாகவும் நீதித்துறை நடவடிக்கைகளை குறுக்கிட்டதாகவும் தொடரப்பட்ட வழக்கில் உத்தரவு.
ஆனால் பிரபஞ்சத்தில் என்ன பேர் வரும்? ஏற்கனவே இந்த தாயொலி மக்க ஒரு பொய்யான பிரச்சாரம் நிறையா பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சிவனை ரொம்ப கும்பிட்டா ஓட்டாண்டியா போயிடுவோம், கோமனாண்டியா போயிடுவோம், தெருவில் போயிடுவோம்னு சொல்லி பிரச்சாரம் பண்ணுறாங்க.
லண்டனில் காமன்வெல்த் நாடுகளை சேர்ந்தவர்களுடன் நடனமாடிய பிரிட்டிஷ் அரசர் சார்லஸ்.
அது உண்மையாயிருமில்ல? என்ன சாமி?
செயின்ட் ஜேம்ஸ் அரண்மனையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் மனைவி கமீலாவுடன் பங்கேற்பு.
அதில் நான் ரொம்ப கவனமாக இருப்பேன். ஆரம்பத்துலேருந்து கவனமாக இருப்பேன். அந்த ஒரு நிலைப்பாட்டுக்கு நம்ம வந்து அந்த சிவசித்தாந்தம் சித்தர்கள் வழிபாட்டில் நம்மளால் இப்படி ஒரு முற்றுப்புள்ளி வரக்கூடாது. அது அதில் அன்னையிலேருந்து நான் அதில் இருக்கேன். ஏன் என் குருநாதருக்கே நான் பெரிய அளவில் சண்டை போட்டவன், மல்லுக்கு நின்னவன், நீயா நானா பார்த்துருவோம் அந்த விஷயத்தில் நின்னவன் நான்.
ஈஸ்டர் தீவுகள் மற்றும் தென் அமெரிக்காவில் சில நாடுகளில் தென்பட்ட சூரிய கிரகணம். சில நிமிடங்களை நீடித்த அரிய வானியல் நிகழ்வை தொலைநோக்கி மூலம் கண்டு ரசித்த மக்கள்.
தெரியுமா? சோபாசாமி விஷயத்தில் தூக்கிட்டு வாடான்னு அனுப்பிச்சி வச்சா நீ என் கொண்டு போய் நிற்க வச்சுக்கிட்டு காப்பாற்றிக்கிட்டு இருக்க. நீ தூக்கிட்டு போறியா நான் தூக்கிட்டு போட்டுமானாரு.
மெக்சிகோ சிட்டியின் வரலாற்று சிறப்புமிக்க ட்லாடெலால்கோ சதுக்கத்தில் மாணவர்கள் நடத்திய பிரம்மாண்ட பேரணி.
நீ எப்படி தூக்குறேன்னு நான் பார்க்குறேன், நீயா நானான்னு பார்த்துருவோம் அப்படின்னு நின்னேன். ஆமாம், எனக்கு எதிர்த்து பைட் பண்ணுவாங்க, பண்ணுவேன்.
ஐம்பத்தி ஆறு ஆண்டுகளுக்கு முன் நடந்த படுகொலை சம்பவத்தை கண்டித்து நடந்த போராட்டத்தில் போலீசாருடன் மோதல்.
எதை வச்சு பண்ணுவேன் அப்படின்னு கேட்டார். என் குருவை வச்சே தான் பண்ணுவேன்.
ஆமாம், அதுவும் அவர் தானே கற்றுக் கொடுத்துருக்க, என்ன சாமி அப்படின்னு.
இரண்டாம் உலகப் போரின் போது அமெரிக்காவால் வீசப்பட்டு மண்ணில் புதைந்திருந்த வெடிகுண்டு வெடித்தது.
அப்புறம் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டரை மாதம் சண்டை நடந்தது ரெண்டு பேர்த்துக்கும். அதுக்கப்புறம் சரி ஓ சரியாக தான் போய்கிட்டு இருக்க.
ஓடுபாதையில் பள்ளம் ஏற்பட்டதால் ஜப்பானில் விமான நிலையம் மூடல். எண்பத்தி ஏழு விமான சேவை ரத்து.
எப்படி நம்ம சரியாக இருக்கோம்னு அவங்க நம்மளை ஓட்டி விட்டு பார்க்காங்க, புரியுதா? எடுத்த வேலையில் சரியாக நிற்கிறானா இல்லை விட்டு கொடுத்துட்டு போயிடறானா
மகளிர் டி டுவெண்டி உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டி ஷார்ஜாவில் இன்று தொடக்கம்.
சோதிக்கிறது.
முதலாவது லீக் ஆட்டத்தில் ஸ்காட்லாந்து வங்கதேசம் அணிகள் பல பரீட்சை.
அப்படின்னு நிற்கிறாங்க. நம்ம அதற்கும் விட்டு ரைட், வேலை கடைசியாக வரப்போ ரைட் சரியான பாதையெல்லாம் போகிற போயிட்டே இரு அப்படியே அப்படின்னு விட்டுருவாங்க.
கால்பந்து வரலாற்றில் நாற்பத்தி ஆறு கோப்பைகள் வென்ற அணிகளில் இடம்பெற்ற முதல் வீரர் ஆனார் Lionel Messi.
அதுதான் முக்கியம். கற்றுக்க படிக்கிறது, பாடம் படிக்கிறதோ பயிற்சி எடுக்கிறதோ பெரிய விஷயம் கிடையாது. எந்த வழிமுறையை நமக்கு காட்டி கொடுத்துருக்குறாங்களோ, எந்த சீர்திருத்தத்தில் பயணம் பண்ணணும்னு நமக்கு அவங்க உத்தரவு போட்டிருக்கிறாங்களோ, எதை நோக்கி நீ பயணம் பண்ணி எந்த இடத்துல போய் நீ நிற்கணும் அப்படின்னு சொல்லி நமக்கு ஒரு இடத்த காமிக்கிறாங்களோ, அந்த கோட்பாட்டிலேருந்து நம்ம விலகாமல் பயணம் பண்ண கற்றுக்கிறணும்.
Major League soccer போட்டியில் இன்டர் மியாமி அணியின் வெற்றிக்கு வழிவகுத்து புதிய சாதனை. ரஜினி நடித்துள்ள வேட்டையன் படத்தில் இடம்பெற்றுள்ள என்கவுண்டர் தொடர்பான வசனங்களை நீக்க உத்தரவிடக் கோரி உயர்நீதிமன்ற மதுரை அமர்வில் வழக்கு.
விலகிட்டோம்னா அவ்வளோதான், கொஞ்ச நாள் தான் ஆட்டமெல்லாம், அப்புறம் காணாமல் போயிடுவாங்க. ஆ பிரேமானந்தா அவர் தானே திருச்சியிலேருந்து அரெஸ்ட் ஆனவர்.
சம்பந்தப்பட்ட வசனங்களை நீக்கும் வரை படத்தை வெளியிட தடை விதிப்பதாகவும் மனுதாரர் கோரிக்கை.
இப்போ பேசிக்கிட்டே இருந்த அந்த பேர் யாவும் என்னடா மறந்துட்டோமேன்னு வந்துடுச்சு. அவர் இருபது வருஷம் ஜெயிலில் இருந்தார்.
விளம்பர இடைவேளைக்கு பிறகு மேலும் பல செய்திகளை பார்க்கலாம்.
ஜெயிலில் இருந்து அதுக்கப்புறம் தான் உயிரை விட்டார்.
தொடர்ந்து இணைந்திருங்கள் பாலிமர்.